போன வீடியோவுடைய எண்டில் தமிழ்நாடு அரசுக்கு தலைவலியாக மாறி இருக்கக்கூடிய ஒரு மலையின் வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். அது எந்த மலைன்னு சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு நிறைய பேர் சொன்ன பதில் வந்து ஒரு நியாயம் வேணாமா? மலைன்னு சொன்னால் அவர் பேரை தான் சொல்லணுமா?
அகராதி பிடிச்ச பயவுலாம் வந்து நிக்கிறாங்களே.
ஆக்சுவலாக நம்ம பார்க்க போகிற மலையுடைய பெயர் கல்வராயன் மலை. இன்னைக்கு கள்ளச்சாராய மலை அப்படின்னு பட்டப்பேர் வைக்கிற அளவுக்கு இந்த கல்வராயன் மலைங்கிறது மாறிடுச்சு. ஆனால் ஏன் இது கள்ளச்சாராய குடோனா மாறுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இந்த மலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறையும் இந்த மலையில வாழக்கூடிய மக்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கண்ணீர் கதையையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை புரிஞ்சுக்க முடியும். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். கல்வராயன் மலைக்கு பின்னால் இருக்கும் புதைந்த ரகசியங்களை இன்னைக்கு புரட்டி பார்க்க போகிறோம். வாங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகளை பற்றி நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம், அதிகமாக டூரும் போயிருப்போம். ஆனால் கிழக்கு தொடர்ச்சி மலைகளை பற்றி பெருசாக பார்த்துருக்க மாட்டோம். அப்படி கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு மலை தான் இந்த கல்வராயன் மலை. ஜவ்வாது மலைகள், பச்சை மலை, சேர்வராயன் மலைன்னு சொல்லப்படக்கூடிய ஏற்காடு, இது எல்லாமே இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களில் தான் வருது. இந்த மலைத்தொடர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து காவிரியுடைய வடிநிலத்தையும் பாலாற்றுடைய வடிநிலத்தையும் ரெண்டாக பிரிக்கக்கூடிய வேலையை பார்க்குது. ஏற்காடு டூரிசம் ஸ்பாட்டுக்கு போனவங்க கண்டிப்பாக இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையுடைய அழகை கண்டு ரசிச்சிருப்பாங்க. அதை விட ரொம்ப அழகான இடங்களை நீங்கள் கல்வராயன் மலையில் பார்க்க முடியும். நிறைய வீலாகர்ஸ்லாம் கல்வராயன் மலைக்கு பின்னாடி புதஞ்சிருக்கக்கூடிய டூரிசம் பிளேசஸ்லாம் இன்றைக்கி காட்டுறேன் அப்படின்னு நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க. இதை நான் வெறும் வார்த்தையாக சொல்லலை, அந்த மலைக்கு நீங்கள் ஒரு வாட்டி நேரில் போய் பார்த்துட்டிங்கன்னா போதும், அதோட அழகுல அப்படி மயங்கி விழுந்துருவீங்க. நாங்கள் ஒரு வாட்டி தான் அந்த மலைக்கு போனோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த நினைவுகள்ங்கிறது பசுமையாக இருக்குது.
பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்கா? இந்த கிராமத்தில் தான் ஆக்சுவலாக தேன் எடுத்துட்டு இருக்காங்க.
உணவரசியலில் தேன் பற்றுற வரலாறை பண்ணுறதுக்காக முதல் முதல்ல இந்த மலைப்பகுதிக்கு நாங்கள் போயிருந்தோம். அங்கே நாங்கள் பார்த்த அழகான காட்சிகள், அன்பான மக்கள், இவங்க தந்த பசுமையான நினைவுகள்லாம் இப்போவும் ஞாபகத்தில் இருக்குது. எப்படா அந்த மலைப்பகுதிக்கு திரும்ப போவோம் அப்படின்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அவ்வளவு அழகோடு இருக்கக்கூடிய அந்த கல்வராயன் மலை தான் இன்னைக்கு கள்ளச்சாராய குடோனா மாறி இருக்குன்னு சமீபத்தில் பேசப்படுது. ஆனால் இப்படி கள்ளச்சாராய குடோனா இன்னைக்கு நேற்று இந்த மலை மாறலை, பல ஆண்டுகளாக அப்படி ஒரு நிலைமையில தான் இந்த மலை பிரதேசம்ங்கிறது இருந்திருக்கு. ஏன் தொடர்ந்து இப்படி ஒரு நிலையிலே அது இருந்திருக்குன்னா அவ்வளவு மோசமான வரலாறுங்கிறது இந்த மலைப்பகுதிக்கு இருந்திருக்கு. நமக்குலாம் எப்போ சுதந்திரம் கிடச்சிது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி. ஆனால் இந்த கல்வராயன் மலையில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு எப்போ திரும்ப சுதந்திரம் கிடச்சிது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில். அதாவது நமக்கெல்லாம் சுதந்திரம் கிடச்சி இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறமா தான் இந்த மலையில இருந்த மலைவாழ் மக்களுக்கு சுதந்திரம் அப்படிங்கிறதே கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சுதந்திரம்னா என்னன்னே தெரியாம, ஏன் இந்திய மேப்பில் இடம் பெறாம தான் இந்த நிலப்பரப்புங்கிறதே இருந்துச்சு, இந்த மக்களுமே இருந்தாங்க. எப்படி அப்படி ஒரு நிலைமையில இருந்தாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா ரொம்ப பின்னோக்கி நம்ம போகணும். இங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களை மலையாளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மக்கள் தங்களை கவுண்டர்கள் அப்படின்னு அழைச்சிக்கிறாங்க. இந்த மக்கள் பல்லவர் ஆட்சி காலகட்டத்துல காஞ்சிபுரத்துல இருந்து இந்த பகுதிக்கு வந்து குடியேறினவங்க. காஞ்சிபுர பல்லவ ஆட்சியில இவங்க போர் வீரர்களா வேலை செஞ்சவங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காலகட்டத்துல இந்த மலைப்பகுதிக்கு வந்து குடியமர்ந்தாங்க அப்படிங்கிறது இந்த மக்களுடைய நம்பிக்கையா இருக்கு. இப்படி காஞ்சிபுரத்துல இருந்து கிளம்புன அந்த மக்கள் கல்வராயன் மலை, கொல்லிமலை, அப்புறம் சேர்வராயன் மலைன்னு இந்த மூன்று மலைப்பகுதிகளில் செட்டில் ஆகி அங்கேயே வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி செட்டில் ஆன அந்த மக்கள் தங்களை கவுண்டர்கள் அப்படின்னு அழைச்சிக்கிட்டாங்க. இந்த கவுண்டர்கள் அப்படிங்கிறது சாதியை குறிக்கிறத விட அவங்க தங்களுக்கு தாங்களே வச்சுக்கிட்ட பட்டப்பெயரை குறிக்கக்கூடிய விதமாக தான் இருக்கு. இதுக்கப்புறமா பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் விஜயநகர பேரரசுங்கிறது உருவாகுது. அவங்க தங்களுக்கான வரிகளை பல இடங்கள்ல இருந்து பல ஊர்கள்ல இருந்து வசூலிச்சு தர்றதுக்காக பல ஊர்களை உள்ளடக்கின நிலப்பரப்பை ஆட்சி செய்யறதுக்கு பாளையக்காரர்களை நியமிக்கிறாங்க. அப்படி இந்த நிலப்பரப்புக்கும் பாளையக்காரர்கள் அப்படிங்கிறவங்க நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஒரு காலகட்டத்துல ஜாகீர்தாரா மாறுறாங்க. இந்த ஜாகீர்தார் அப்படிங்கிறது என்னன்னா, பாளையக்காரர்கள் செட்டப் இருக்கு இல்லையா, அதே மாதிரி செட்டப்பை இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய ஆரம்பிச்சப்போ அவங்க உருவாக்கின ஒண்ணுதான் இந்த ஜாகீர்தார் மெத்தட். இந்த ஜாகீர்தாரும் அவங்களுடைய நிலப்பரப்பு கீழே இருந்த இடங்கள்ல ஊர்கள்ல வரி வசூலிச்சு நவாபுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஆற்காடு நவாபுடைய படையில இந்த கல்வராயன் மலைப்பகுதியை சார்ந்த அரிய கவுண்டன் அப்படிங்கிறவர் வேலை செஞ்சிருக்காரு. அவர் பயங்கரமா சண்டை செய்யறதை பார்த்து பாராட்டி ஆற்காடு நவாப் கல்வராயன் மலைப்பகுதியுடைய ஜாகீர்தாரா அரிய கவுண்டனை நியமிச்சார். அதாவது ஆற்காடு நவாப் இந்த கல்வராயன் மலையில வாழ்ந்த மக்கள்ல ஒருத்தரா இருந்த ஆரிய கவுண்டனை தேர்ந்தெடுத்து அந்த மக்கள் கிட்ட இருந்து வரியை வசூலிக்கக்கூடிய ஜாகீர்தாரா நியமிச்சாப்ல. அரிய கவுண்டன் அதுக்கப்புறமா தன் வீட்டு பெண்ணை எடுத்த மாப்பிள்ளைக்கு அவருடைய நிலப்பரப்புல இருந்து ஒரு பகுதியை பிரிச்சு கொடுத்து அவரையும் ஜாகீர்தாரா மாத்துறார். அவருடைய பேரு குறும்ப கவுண்டர் ஜாகீர்தார். இவங்க ரெண்டு பேரும் ஜாகீர்தாரா இருந்த சமயத்துல அதுக்கப்புறமா ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலகட்டம்ங்கிறது வருது. அவங்க ஜாகீர்தார் சிஸ்டத்தை ஜமீன்தார் சிஸ்டத்தோட சேர்த்து பார்த்துக்கிறாங்க. இந்த ரெண்டு ஜாகீர்தாரையும் அங்கீகரிக்கிறாங்க. அதோட சேர்த்து இந்த கல்வராயன் மலைப்பகுதியில சின்ன திருப்பதிங்கிற ஒரு இடத்துல விஷ்ணு கோயிலுடைய பணிகளை வந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தர் ஆங்கிலேயர்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாருன்னு பார்த்து அவரையும் ஜாகீர்தாரா மாத்துறாங்க ஆங்கிலேயர்கள். அவருடைய பெயர் சடையப்ப கவுண்டர் ஜாகீர்தார். இந்த மூன்று ஜாகீர்தார்களுக்கு கீழே தான் கல்வராயன் மலையுடைய ஒட்டுமொத்த ஊர்களுமே இருந்துச்சு. அதாவது ஆரிய கவுண்டனுடைய ஜாகீர்தாருக்கு கீழே பதினாலு ஊர்கள் இருந்துச்சு. குறும்ப கவுண்டன் ஜாகீருக்கு கீழே நாற்பத்தி ரெண்டு ஊர்கள் இருந்தது. சடையப்ப கவுண்டன் ஜாகிருக்கு கீழே இருபத்தி ஓரு கிராமங்கள் இருந்துச்சு. இப்படி ஒட்டுமொத்த மலையையும் மூணு பகுதியாக பிரித்து இவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மூன்று ஜாகீர்களும் கல்வராயன் மக்கள் கிட்ட இருந்து வரியை வசூலித்து ஒரு பகுதி அவங்க வச்சுக்கிட்டு மீதி இருந்த பகுதியை ஆங்கிலேயர்களுக்கு வரியாக செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதற்கான குறிப்புங்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல எழுதப்பட்ட அரசு ஆணையிலிருந்து நமக்கு தெளிவாக தெரியுது. இந்த ஜாகீர்கள் மக்கள் கிட்ட இருந்து வரியை சரியா வசூலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு கீழே அடுத்தடுத்த அதிகாரிகளை நியமிச்சு ஒரு சிஸ்டத்தை உருவாக்கியிருந்தாங்க. அப்படி ஜாகீருக்கு கீழே அடுத்த இடத்துல இருந்தவன் மூப்பன். பத்து பதினஞ்சு கிராமங்களுடைய பொறுப்புங்கிறது ஒரு மூப்பன் கிட்ட இருக்கும். அவன் தான் அந்த கிராமத்துல என்னென்ன நடக்குது, ஏது எது நடக்குதுங்கிற எல்லா தகவல்களையும் ஜாகீருக்கு வந்து சொல்லுவான். எப்படி ஜாகீருக்கு மூப்பன் போய் சொல்லுவானோ அதே மாதிரி மூப்பனுக்கு அந்த ஊர்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி எல்லாம் வந்து சொல்லக்கூடியவன் நாட்டன். இந்த நாட்டனுக்கு யார் விஷயம் வந்து சொல்லுவான்னா கவுண்டன். கவுண்டனுக்கு அடுத்த நிலையில இருந்தவன் கங்காணி. இந்த கங்காணி தான் கடைநிலையில இருந்து எல்லா விவரங்களையும் சேகரிப்பான். அவன்கிட்ட இருந்து படிநிலையில ஒவ்வொன்றா மேலே போய் மேலே போய் கடைசியா ஜாகீருக்கும் எல்லா தகவல்களும் வந்து சேரும். இப்படிதான் இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது செயல்பட்டுச்சு. இந்த மலைவாழ் மக்கள்லயே ஒருத்தரா இருந்தவங்க தான் ஜாகீரா அதுக்கப்புறம் மாறினாங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனா அதுக்கப்புறமான காலகட்டத்துல இவங்க மன்னர் மனநிலைக்கு போயிட்டாங்க. ரொம்ப கடுமையான கொடுமைகள் மூலமா இந்த மக்களை ரொம்பவே சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இந்த மக்களுடைய அன்றாட வாழ்க்கையுடைய ஒவ்வொரு விஷயத்திலையுமே வரியை திணிச்சு அவங்கள சுரண்டிக்கிட்டே இருந்தாங்க இந்த ஜாகீர்தார்கள். விவசாயத்துல அறுவடை பண்றதுக்கு அருவா வச்சிருப்பாங்களே, அந்த அருவாக்கு ஒரு வரி. எத்தனை ஆண்கள் இருக்காங்களோ அத்தனை ஆண்களுக்கு எத்தனை அருவா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வரி. வீட்டுக்கு வரி, வெள்ளாடு எத்தனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வரி, மாட்டுக்கு வரி, புல் இருக்குல்ல வீடு கட்டுறதுக்கு குடிசைக்கு மேலே போடுவாங்கல்ல அந்த புல்லுக்கு வரி, இப்படி எக்கச்சக்கமான வரிங்கிறத போட்டு சுரண்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி பொருளுக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய சடங்குகளுக்குமே வரி இருந்துச்சு. திருமணமானா அதுக்கு ஒரு வரி, கல்யாணம் பண்ணாதானே வரி கட்டணும் அப்படின்னு கல்யாணம் பண்ணாம இருந்தா கல்யாணம் பண்ணலையேன்னு சொல்லி அதுக்கு ஒரு வரி. இப்படி எல்லா வகையிலையுமே வரியை போட்டு சுரண்டி எடுத்தாங்க இந்த மக்களை. இவ்வளவு வரியும் தாங்க முடியாம கஷ்டத்துல ஒருத்தன் என்னால வரி கட்ட முடியல அப்படின்னு சொன்னான்னா அவன் வீட்டுல இருந்த பொருட்களை எல்லாம் ஜப்தி பண்ணி ஏலம் விட்டு அவனுடைய வரியை வசூலிச்சிருக்காங்க. இப்படி ஜப்தி பண்ணி ஏலம் விடப்பட்டது அவன் வீட்டுக்குள்ள இருந்த பொருட்கள் மட்டும் இல்ல, அவன் வீட்டு பெண்களையுமே ஏலம் விட்ட அவலங்கள் நடந்திருக்கு. இப்படி வரியை வசூலிச்சதோட மட்டும் இல்லாம இந்த ஜாகீர்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே அந்தந்த மக்கள் தான் தந்திருக்காங்க. பால், மோர், தயிர், கறி, சோறுன்னு எதுவா இருந்தாலும் இவங்க தான் இலவசமா எடுத்துட்டு வந்து தந்திருக்காங்க. இது போக அரசுகள் கிட்ட இருந்து கான்ட்ராக்ட் மூலமா காட்டு பகுதியிலிருந்து மரங்களை வெட்டி எடுத்துட்டு வர்றது, இல்லைன்னா வேட்டையாடி விலங்குகளை எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியான கான்ட்ராக்டையும் வாங்கி அதன் மூலமாகவும் பயங்கரமாக காசு பார்த்துருக்காங்க இந்த ஜாகீர்கள். அப்படி ஒவ்வொரு வருஷமும் மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரம் ரூபாய் அளவுக்கான வருமானம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த தொகைங்கிறது இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு தோராயமாக கணக்கு பண்ணால் வருஷத்துக்கு நாற்பது லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் வருது. வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா சிடிஏ வாங்குறதுக்கே முக்கிய முடங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபா இனாம ஒருத்தருக்கு கிடைக்குதுன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பணத்தையும் வச்சு குறுநில மன்னர்களாகவே வாழ்ந்தாங்க இந்த ஜாகிர்தார்கள். எங்கே போனாலும் பல்லக்கு, பெரிய அரண்மனை, நிறைய மனைவிகள்னு ஆள் அம்பு ஆடம்பரமாக வாழ்ந்தாங்க இந்த ஜாகிர்தார்கள். அதே மாதிரி இந்த வரியை வசூலிக்கிறதுக்காக அடுத்தடுத்த கட்டத்தில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள், மூப்பன், நாட்டன் மாதிரியான அதிகாரிகளுடைய கொடுமைகளும் ரொம்ப உச்சத்தில் இருந்திருக்கு. மூப்பன் அப்படிங்கிறவன் தான் கிராமங்களில் நேரடியாக கண்காணிப்பில் இருக்கிறவன், தொடர்பில் இருக்கிறவன். அதனால ஜாகீருக்கு இணையான மரியாதை அப்படிங்கிறது அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு திருமண நிகழ்வு மாதிரியான நிகழ்வு இருந்தாலும் மூப்பனுக்கு ஒரு வரி அப்படின்னு சொல்லி, நாட்டனுக்கு ஒரு வரின்னு சொல்லி, ஜாகீருக்கு வரி செலுத்துறதோடு சேர்த்து இவங்களுக்கும் வரி செலுத்தக்கூடிய முறைங்கிறது இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த மூப்பனுக்குன்னு ஒரு நிலத்தை ஜாகீர் வந்து ஒதுக்கி வச்சிருப்பான். அந்த நிலத்துல மூப்பன் தான் உழுகணும். ஆனா அந்த வேலையையும் ஊர் மக்களை வச்சுதான் வேலை வாங்குவான் மூப்பன். அப்படி செய்யக்கூடிய வேலைக்கு கூலி எதுவுமே மூப்பன் தரமாட்டான். ஓசியில தான் அந்த வேலையை அவங்க செஞ்சு முடிக்கணும். அவங்க காட்டு வேலையை விட்டுட்டு மூப்பனுடைய காட்டு வேலையை இவங்க செஞ்சாகணும். அதே மாதிரி வரியை வசூலிக்கும் போது ஜாகீர்தார் எவ்வளவு வரியை வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரோ அதை விட அதிகமான அளவுக்கு இந்த மூப்பன் வரியை வசூலிச்சிருவான். இப்படி வரிகளை கொடுமையாக வசூலிக்கிறது மட்டும் இல்லை, ஊர் பஞ்சாயத்தை கூட்டி வழக்குகளை முடிச்சு தீர்ப்பு சொல்றதும் இந்த ஜாகீர்தார்களாக தான் இருந்தாங்க. ஜாகீர்தார்களுக்கு பதிலாக அவங்களால நியமிக்கப்பட்ட மூப்பன்கள் தான் எல்லா வழக்குகளையும் விசாரித்து தீர்ப்பு வழங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்படி தீர்ப்பு வழங்குறதும் ரொம்ப கொடுமையானதாக இருந்திருக்கு. குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கு தீர்ப்பா ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறதுங்கிறது இருந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு சாட்டை அடிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி சாட்டை அடி வாங்கி செத்தவங்க கதையெல்லாம் நிறைய இருக்கு. அதே சமயத்துல இந்த கொடுமைகள் அதிகமாக பாதிக்கப்பட்டது அங்க இருந்த பெண்கள் தான். ஊரார் மத்தியில அவளுடைய ஆடையை மொத்தமா உருவி நிர்வாணமா நிக்க வச்சு சாட்டை அடி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு பெண் குற்றம் சாட்டப்பட்டிருந்தா அவளை மூப்பன் தன்னுடைய வீட்டுல பல மாசம் கூட வச்சுக்கிறதுக்கான உரிமைங்கிறது அவனுக்கு இருந்துச்சு. அவன் என்ன வேலை சொல்றானோ அதை அந்த பெண்ணு செஞ்சாகணும். அதே மாதிரி அந்த பெண் அவன் என்ன வேணா பண்ணலாம், யாருமே கேள்வி கேட்கவும் முடியாது. இந்த கொடுமையோட சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன்னாடி வரைக்குமே இங்க இருந்த பெண்களுக்கு மேலாடை அணியறதுக்கான உரிமைங்கிறது பரவலா இல்லாம தான் இருந்திருக்கு. இவங்க காட்டுல வேலை செய்யும் போது கங்காணியா இருக்கிறவங்க, அவங்களுக்கு மேல இருக்கிறவங்களாம் அவங்கள தப்பா துன்புறுத்தினா கூட யாரும் எதுவும் பேசவே முடியாது, அவங்களுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணுங்கிற நிலைமையில தான் இவங்க இருந்திருக்காங்க. மலையில இருந்த அந்த மக்களுக்கு மலைக்கு கீழே சமநிலையில இருந்த மக்களோட எந்த தொடர்பும் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி தொடர்பு ஏற்படுத்திக்காத மாதிரி தான் இந்த ஜாகீர்தார்களும் அவங்களுடைய சிஸ்டமுமே பார்த்துக்குச்சு. இப்படி வெளியுலக தொடர்பே இல்லாததுனால வேற வழியே இல்லை, போக்கிடமே இல்லை, இவங்க என்ன சொன்னாலும் செஞ்சுதான் ஆகணும்னு அடிமைப்பட்டு கிடந்திருக்காங்க இந்த மலைவாழ் மக்கள். இப்படிப்பட்ட சூழல தான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருக்கு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருந்தாலும் இந்த மக்களுக்கு சுதந்திரம்ங்கிறது கிடைக்கல. ஜாகீர்தார்களுக்கு தான் இந்த நிலப்பரப்பு சொந்தம், அவங்க வைக்கிறது தான் இங்கே சட்டம் அப்படிங்கிறது தான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமாவும் நிலைமையா இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இந்த பிரச்சனை பாராளுமன்றத்துல பேசப்பட்டுச்சு. குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சி தான் பாராளுமன்றம் வரைக்கும் இந்த பிரச்சனையை கொண்டு போய் கவன ஈர்ப்புங்கிறத செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சமீபத்துல நடந்த ஒரு போராட்டத்தின் போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய உரையில வந்து தெரிவிச்சிருந்தார். சரி, அந்த காலகட்டம்ங்கிறது எமர்ஜென்சி தொடங்க போற காலகட்டம். அதுக்கு முன்னாடி தான் ஜமீன்தார்கள் முறைங்கிறது ஒட்டுமொத்தமாக ஒழிக்கப்பட்டது. இந்திரா காந்தி அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை முன் வச்சு ஜாகீர்தார்களுடைய கட்டுப்பாட்டை முழுமையா ரத்து செஞ்சு இந்திய அரசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கல்வராயன் மலைங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. தங்களுக்கான விடுதலைங்கிறது முழுசா கிடைச்சிருச்சு, இனிமே நம்ம பெருசா வளரப்போறோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த மக்கள் இருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே அது நடந்திருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. எழுபத்தி ஆறுல இந்தியாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருது கல்வராயன் மலை. ஆனா தொண்ணூத்தி ஒண்ணுல தான் முதல் முதல்ல தேர்தல் அப்படிங்கிறது அங்க நடத்தப்படுது. அங்க இருந்த மக்கள் அங்க ஓட்டு போடுறாங்க. அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் அந்த மக்களுக்கான வாய்ப்புங்கிறதே தரப்படலை. தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தலுக்கு அப்புறமா பெரிய அளவுக்கு மாற்றங்கள் அங்க நடந்துருச்சா அப்படின்னு கேட்டா அதுவும் சுத்தமா கிடையாது. அந்த மக்களுடைய வாழ்வாதாரம்ங்கிறது எந்த வகையிலுமே மேம்படுத்தப்படாம இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. பல செய்திகள்ல இன்னைக்கு கல்வராயன் மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய ஊர்களில் அடிப்படை வசதிகள் கூட போதிய அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் தென்படுது. இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஆறு கிராமங்கள் இருக்கு. எழுபத்தி ஐந்து ஆயிரம் மக்கள் வந்து கல்வராயன் மலைப்பகுதிகளில் வாழ்றாங்க. ஆனா இந்த நூத்தி எழுபத்தி ஒரு கிராமங்கள்ல பல கிராமங்களுக்கு சாலை வசதிகள் அப்படிங்கிறதே கிடையாது. பிரதான சாலைக்கு வந்து அவங்க சேர்ந்தாதான் அவங்களுக்கு பஸ் வசதியெல்லாம் கிடைக்கவே வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த பிரதான சாலைக்கு வர்றதுக்கே அவங்க பல தூரம் நடந்து வர வேண்டிய நிலைங்கிறது இருக்கு. இதனால பிரசவ வலியில வயசானவங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் அப்படின்னா அவங்க இம்மிடியட்டா ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புங்கிறதே அவங்களுக்கு கிடையாது. இது போக பல நூற்றாண்டுகளா இந்த நிலப்பரப்புல அவங்க வாழ்ந்தாலும் அவங்களுக்கு பட்டாங்கிறது வழங்கப்படலை, சாதி சான்றிதழ் அப்படிங்கிறது தரப்படலை. இந்த சான்றிதழ்லாம் வேணும் அப்படின்னு கீழே வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை போய் அவங்க தொடர்பு கொண்டாங்கன்னா பல சமயத்தில் அதிகாரிகள் உங்களை யாரா கீழே வர சொன்னது, மேலேயே இருக்க வேண்டியதானடா அப்படின்னு திட்டுறது தான் நடக்குதுங்கிறது இந்த மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது.
இப்போ வந்து ஒரு சா சான்று வாங்குறதுக்கு கூட எங்களுக்கு நீ ஏன்டா கீழே வந்தான்னு என்னையே கேள்வி கேட்ட அதிகாரிகள்லாம் உண்டு.
பல நூற்றாண்டுகளாக இந்த மலைப்பகுதிகளில் சமன் செஞ்சு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்த நிலப்பரப்புங்கிறது இப்போ வனத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. இது ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் ஏரியாவாக ஆயிருச்சு, நீங்கள் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு வனத்துறையிலிருந்து இப்போ அவங்கள அழுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. காலங்காலமாக நாங்கள் வாழ்ந்த இடத்துல இருந்து எப்படி நாங்கள் போக முடியும் அப்படிங்கிறது அந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. ஆனால் வனத்துறையுடைய பதில் அதற்கு மௌனமாக தான் இருக்குது. இப்படி இருந்த இடமே சொந்தம் இல்லை அப்படிங்கிற நிலையில தான் அந்த மக்கள் இருக்காங்க. இவங்களுக்கான போதிய சான்றிதழ்கள்லாம் இல்லை அப்படிங்கிறதால அரசுடைய நேரடி உதவிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. உதாரணத்துக்கு இவங்களுக்கு பட்டா இல்லை அப்படிங்கிறதால இவங்க வீடு கட்டுறதுக்கான கடன் உதவி கூட இந்த மக்களுக்கு கிடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அது போக இங்கே அதிகமாக மரவள்ளி கிழங்கையும் கடுக்காயும் தான் இவங்க விவசாயத்தின் மூலமாக விளைவிக்கிறாங்க. அதை எடுத்துக்கிட்டு கள்ளக்குறிச்சி, சேலம் மாதிரியான பகுதிகளுக்கு இவங்க தான் கிளம்பி போக வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ தூரம் பயண செலவெல்லாம் போட்டு அவங்க போய் விற்றாங்கன்னா அதில் கிடைக்கிற லாபங்கிறது இவங்க செலவு பண்ண செலவுக்கே சரியாயிடுது. ரொம்ப சொற்பமான பணம் தான் அவங்களுக்கு லாபமாகவே கிடைக்குது. வேற வழியே இல்லாமல் அறுவடை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பக்கத்து மாநிலங்களுக்கு வேலைகளுக்காக தள்ளப்படுறாங்க இந்த மக்கள். அதுவும் விவசாய வேலைகளுக்குன்னு இவங்க அழைச்சிட்டு போக போய் அங்கே இல்லீகலான வேலைகளுக்கு தான் அமர்த்தப்படுறாங்கன்னு இந்த மக்களுக்காக களத்தில் நின்று போராடக்கூடியவங்க சொல்கிறாங்க. அதிகமாக நம்ம செய்தியில் படிச்சிருப்போமே, செம்மர கடத்தல ஈடுபட்ட தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க ஆந்திராவில் அப்படின்னு செய்திகள் படிப்பீங்கல்ல. அந்த செய்திகளில் சுட்டு கொல்லப்பட்ட மக்கள் அதிகமான அளவுக்கு இந்த கல்வராயன் மலையை சார்ந்த மக்களாக தான் இருக்காங்க. சரி, இப்படி இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் விழாமல் எப்படியாவது விவசாயத்தின் மூலமாகவே நல்ல சம்பளம் வாங்க முடியுமா அப்படின்னு வேலைக்கு போனால் அதுவும் அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்களில் மிளகு அறுவடைக்காக குடும்பமாக போகக்கூடிய நிலைமை தான் உங்களுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு வறுமைங்கிறது இவங்ககிட்ட இருக்குது. அதாவது கணவன் மனைவி குழந்தைகளோட சேர்ந்து போகக்கூடிய சூழல் இருக்குது. அப்படி போனால் ஒரு கிலோ மிளகை அறுவடை பண்ணுறதுக்கு இவங்களுக்கு கிலோ மூன்று ரூபா தான் கூலியாக தரப்படுது. அப்போ யோசிச்சு பாருங்க, முந்நூறுரூவா கூலியை இவங்க சம்பாதிக்கணும்னா ஒரு நாளைக்கு நூறு கிலோ அளவுக்கு அறுவடை பண்ணணும். அறநூறுரூவா சம்பாதிக்கணும்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இரநூறு கிலோ அறுவடை பண்ணணும். ஆனால் மிளகை நம்ம மார்க்கெட்டில் எவ்வளோ விலை கொடுத்து வாங்குறோம்? குறைஞ்சது கால் கிலோ நூறுரூவா இல்லாமல் இல்லை. அவ்வளவு விலை கொடுத்து நம்ம மிளகு வாங்குறோம். ஆனால் அதை அறுவடை செய்யக்கூடிய இந்த தொழிலாளர்களுக்கு வெறும் மூன்று ரூபா தான் கூலியாக கிடைக்குது. இப்படி தொடர்ந்து வறுமையும் அரசு இயந்திரத்துடைய நசுக்களும் தான் அவங்கள தவறான பாதைக்கு தள்ளி விடுது. சாராயம் அப்படிங்கிறது கல்வராயன் மலைவாழ் மக்களுடைய வாழ்வியல்ல ஒரு அங்கமாகவே இருக்கு. இந்த மக்களை நேரடியாக போய் சந்திச்சு அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கு, அவங்களுடைய வரலாறு என்னன்னு தெளிவாக கல்வராயன் மலை மக்கள் வரலாறு அப்படிங்கிற புத்தகத்தை எழுதின கிருஷ்ணமூர்த்தி தன்னுடைய புத்தகத்துல இவங்க தங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களுக்கே சாராயத்தை தான் விரும்பி தராங்க அப்படின்னு எழுதுறாரு. நம்ம டீ காஃபி தரோம்ல, அதே மாதிரி அவங்க சாராயத்தை தான் விருந்தோம்பலாவே பழகக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. இந்த புத்தகம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு வருஷம். அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே இவங்களுக்கு அதுதான் பழக்கமாக இருந்திருக்கு. எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, திருவிழாவாக இருந்தாலும் சரி, சாராயம் குடிக்கிறதுங்கிறது அவங்களுடைய வழக்கத்தில் இருந்த ஒன்றா இருந்திருக்கு. அதனால சாராயம் காய்ச்சறதும் அவங்களுடைய பழக்கத்தில் இருந்த ஒன்றா இருந்திருக்கு. அப்படி சாராயம் காய்ச்சக்கூடிய பழக்கத்தை தான் சமூக விரோதிகள் தங்களுடைய பலனுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. இவங்களை சாராயம் காய்ச்சிக்கிட்டே இருக்க வச்சாதான் அதன் மூலமாக நம்ம நிறைய லாபம் பார்க்கறது தான் இந்த சமூக விரோதிகளுடைய எண்ணமாகவும் இருக்குது. ஸோ இந்த மக்களுடைய மோசமான நிலைமை தான் அவங்களில் ஒரு சில பேரை இந்த கள்ளச்சாராய பாதைக்குள்ளே திருப்பி விட்டுருக்கு. ஆனால் அதே சமயத்தில் இந்த மக்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி அமைக்கிறதுக்கு எந்த அரசுகளுமே இதுவரைக்கும் முழுமையான முயற்சி எடுத்ததா தெரியவே இல்லை. ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழப்போகுது அப்படிங்கிற மாதிரியான துணி தான் இருக்குமே தவிர உண்மையிலே அது நடந்ததா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. சமீபத்தில் சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் கல்வராயன் மலையையும் சுற்றுலாத்தலமாக நாங்கள் மாற்ற போகிறோம், அதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் தமிழ்நாடுடைய பட்ஜெட்டுக்கு பொறுத்த மாதிரி செஞ்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
கல்வராயன் மலை என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலம் என்றும் அதை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார்.
ஆனால் இதே தான் ரெண்டாயிரத்தி இருபதுல அதிமுக அரசு இருந்தப்பவும் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் நடந்துருச்சு, எதுவுமே நடந்த மாதிரி தெரியல. ஒருவேளை அது டூரிசம் ஸ்பாட்டாக மாற்றப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக டூரிசம் சார்ந்த தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த மக்களுக்கும் கிடைக்கும், அவங்களுடைய பொருளாதாரமும் முன்னேறும். ஆனால் அதற்கான வாய்ப்புகள்ங்கிறது சுத்தமாக தெரியாத மாதிரி தான் இருக்குது. இந்த மக்களுடைய முழுமையான நிலையை புரிஞ்சுக்கிட்டதால தான் சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து இதுவரைக்கும் இந்த மக்களுக்கு என்ன மாதிரியான நலத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு, அதில் எதெல்லாம் போய் இந்த மக்களுக்கு சேர்ந்துருக்குங்கிற முழு விவரத்தையும் சொல்லணும்னு சொல்லி தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. நீதிமன்றமே இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பிரச்சனைலாம் சீக்கிரமா சரியாகி அந்த மலைவாழ் மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட்டுச்சுன்னா நல்லா இருக்கும். அப்போதான் கல்வராயன் மலைங்கிறது கள்ளச்சாராய மலை அப்படிங்கிற பேருங்கிறது போய் நாங்கள் பார்த்த கல்வராயன் மலை அழகுங்கிறது எப்பவுமே நிலைச்சிருக்கும். சரி, ஓகே பிக் கல்வராயன் மலை பற்றின முழுமையான வரலாறுங்கிறது அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றின ஒரு முழு புரிதலை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும்னு நம்புகிறேன். இது நிறைய பேருக்கு போய் சேரணும். கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கல்வராயன் மலைக்கு நீங்கள் போயிருக்கீங்களா? போயிருந்தீங்கன்னா அங்கே நீங்கள் பார்த்து ரசித்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நெகட்டிவ் ஷேட்லேருந்து கல்வராயன் மலையை நாம் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றுவோம். அங்கே என்னென்ன அழகுலாம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸை பார்க்குறவங்க இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஒரு நிமிஷம், ஆல் ஐஸ் ஆன் ரைசி அப்படின்னு சமீபத்தில் காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலை பற்றின வீடியோவில் காஷ்மீருடைய முழு வரலாறை தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு ஒரு சீரீஸ் தேவைப்படும், பார்க்க நீங்கள் விருப்பமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் ஆமாம் எங்களுக்கு விருப்பமாக இருக்குது, கண்டிப்பாக அந்த வீடியோஸை போடுங்க, அந்த தொடரை கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தீங்க. காஷ்மீர் ஹிஸ்ட்ரியுடைய ஃபுல் சீரீஸ் அப்படிங்கிறது வரப்போகிற ஃப்ரைடே பத்தொன்பதாம் தேதி நம்மளோட புது வெப்சைட்டில் லான்ச் ஆக போகுது. ஏற்கனவே இருந்த வெப்சைட்டை புதுசாக பேரை மாற்றி போகன் டிவி டாட் காம் அப்படின்னு நாங்கள் வந்து ரீலான்ச் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இந்த வெப்சைட்டில் எதுக்குடா இந்த கண்டென்ட்டை போடுறீங்க, யூடியூப்லேயே போட்டிருக்கலாமே அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். யூடியூப்பில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஏற்கனவே நாங்கள் போட்ட அந்த ரைசி அட்டாக் பற்றின வீடியோவை ஃபஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரீஎடிட் பண்ணி நாங்கள் போட்டுமே அது எயிட்டீன் ப்ளஸ் ஆயிருச்சு, விசிபிலிட்டி குறைவாயிருச்சு, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுங்கிறது தொடர்ந்து கொடுத்தாங்க. அதனால தான் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கக்கூடிய வீடியோஸை போடுறதுக்காகவே தொடங்கின நம்மளுடைய வெப்சைட்டில் செகண்ட் சீரீஸாக இது வரப்போகுது. ஏற்கனவே இந்தியர்கள் இந்துக்களா அப்படின்னு ஹிந்துசத்தோடைய முழுமையான ஹிஸ்ட்ரி கொண்ட தொடருங்கிறது நம்ம வெப்சைட்டில் வந்திருந்தது, நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. அதே மாதிரி அதோட செகண்ட் சீரீஸாக the new Kashmir files அப்படிங்கிறது வரப்போகுது. The real Kashmir files அப்படிங்கிற இந்த தொடரை நீங்கள் பார்க்கறதுக்கு இப்போவே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதை நம்மளுடைய போகன் டிவி டாட் காம் வெப்சைட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஹைப்பர் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு வெப்சைட்டுங்கிறது வரும். பை கோர்ஸுங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நைன்டீன்த் அன்னைக்கு உங்களால் முழுமையாக இந்த வீடியோஸை பார்க்க முடியும். ஏற்கனவே இந்தியர்கள் இந்துக்களா அப்படிங்கிற தொடரை பார்க்காதவங்க இதோடு சேர்த்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா காம்போ ஆஃபருங்கிறது இருக்குது. ரெண்டுத்தையும் சேர்த்து வாங்கும்போது எயிட் நைன்டி நைன் ருபீஸில் உங்களால் அதை பார்க்க முடியும். அதே மாதிரி ஏற்கனவே இந்தியர்கள் இந்துக்களா அப்படிங்கிற நம்மளோட முதல் சீரீஸை பிக்யூபஸ் வெப்சைட்டில் வாங்கியிருந்தவங்க இதே வெப்சைட்டில் லாகின் பண்ணி பார்க்க முடியும். அதில் ஏதாவது டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு மெயில் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். என்னப்பா காசு கொடுத்து பார்க்கணுமா, ஃப்ரீயாக பார்க்க முடியாதா அப்படின்னு யோசிக்காதீங்க. எங்களுடைய ஃபஸ்ட்டு ஹிந்துயிசம் ஹிஸ்ட்ரியுடைய சீரீஸ் வாங்கி பார்த்தவங்களுக்கு தெரியும் அதோட தரம் எப்படி இருந்துச்சுன்னு. அதே அளவுக்கான உழைப்பை தான் இதுலேயும் நாங்கள் கொடுத்துருக்கோம். எந்த மீடியாவிலையும் பெருசாக சொல்லப்படாத, சொல்ல முடியாத ராவான வரலாற்று தகவல்களோட முழுமையான காஷ்மீரின் வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த தொடர் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த தொடரை பார்க்கறதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்குங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி இன்றைக்கே ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரைடே முழுசாக வீடியோ பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லுங்கள்.